Karaikudi sisters viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி சூப்பும் சிக்கன் ghee roast ரெண்டும் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தக்காளி சூப் செய்கிறதுக்கு நம்ம தக்காளி வேக போட்டுடலாம். நான் ஒரு 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா செவந்த நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. தண்ணி தக்காளி முழுகிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது கலருக்காக தான், லைட்டாக தான் காரம் கொடுக்கும். நம்ம ஃபுல்லாக பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது இதை மூடி வச்சுட்டு அந்த தோல் உறிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம ஆற வச்சிடலாம். தக்காளியை மட்டும் தனியாக எடுத்து கிணத்துல வச்சா சீக்கிரம் ஆறிடும். அது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே ghee roast ரெடி பண்ணிடலாம். இதுக்கு 2 ஸ்பூன் ghee, இது எண்ணெயே தேவையில்லை. 2 ஸ்பூன் ghee சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்றேன். இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எந்த மசாலாவும் காரி பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த மசாலா வந்து இந்த மசாலாவில் எல்லாமே இருக்குது. இஞ்சி பூண்டுலேருந்து எல்லாமே இருக்குது. இது உடுப்பி ghee roast masala. இது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இந்த மசாலாவுக்குள்ள சாமான்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இதுலேயே இஞ்சி பூண்டு சீரகம் மிளகு எல்லாமே சேர்த்துருக்காங்க. இப்போ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது ஒரு 3/4 கிலோ சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் சேருங்க வடிகட்டிட்டு. ஏன்னா இதுலேயே ரொம்ப தண்ணி விடும். நமக்கு ரோஸ்ட்டாக தான் வேணும், கிரேவி தேவையில்லை. அதனால் தக்காளி இதுக்கு தேவையே இல்லை. இப்போது இதை நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. சிக்கன் வதங்கிருச்சான்னு பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சு. ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மசாலாவாக சேர்த்துடலாம். இந்த மசாலா தான் நான் சேர்க்க போகிறேன். இது 3/4 கிலோ சிக்கனுக்கு இப்படி தான் இருக்கும் இந்த மசாலா. ஃபுல்லாகவே அவங்க இடித்து தான் சேர்ப்பாங்க, மிக்சிலேயோ இதுலேயுமே அரைக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளும் இடித்து தான் சேர்க்கணும். இதில் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன் நான். 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் அது சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். இதுலேயும் உப்பு இருக்கும் இந்த மசாலாயிலையும். நான் ஏற்கனவே செஞ்சதுனால கொஞ்சம் உப்பு பத்தாதுன்ட்டு போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. இப்போ பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். போன்லெஸ் தானே, சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருக்கேன், சீக்கிரமாக வெந்துடும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். இன்னும் ஆறலை. இப்போது இதை நல்லா மசிச்சிடலாம் தக்காளியை. ghee roast இந்த சைடு வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல் சிம்மில் வச்சுருக்கேன். இது வேகட்டும். நம்ம தக்காளி சூப்புக்கு இந்த சைடு தாளிச்சிடலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. இது வந்து சின்ன குட்டி ஸ்பூன்னால் உங்களுக்கு அளவு 1/4 ஸ்பூன் சோம்பு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்றேன். ஒரு 6 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். நம்ம வதக்கி கொதிக்க வச்சுட்டு திருப்பி வடிகட்ட தான் போகிறோம். அதனால் காரம் அவ்வளோவா இறங்காது பச்சை மிளகால. பாதி அளவு வதங்கட்டும் வெங்காயம். உளர்றேன். வெங்காயம் வதங்கிருச்சு. நான் தக்காளியை நல்லா மசிச்சுட்டு சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், இதை சேர்த்துட்றேன். இப்போ நல்லா ஒரு கொதி 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதில் உப்பு நான் போட்டிருக்கேன். அந்த தக்காளி வேக போடும்போது போட்டோம்ல, அந்த உப்பு தான். பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கிறேன். எனக்கு அந்த உப்பே கரெக்டாக இருந்துச்சு, இதுவே கரெக்டாக இருக்குது. நல்லா 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்மளோட தக்காளி சூப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துடணும். இதை ஆஃப் பண்ணிடுறேன். வடிகட்டுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு எலுமிச்சம்பழம். அந்த கொதிக்கிறதுல ஊற்றக்கூடாது, இப்படி தனியாக தான் எலுமிச்சம்பழம் ஊற்றணும். இப்போ வடிகட்டிடலாம். தம்பி கை நடுங்குமே. சரி பரவாயில்ல, கை நடுங்கினாலும் மெதுவாக ஊற்றிடுறேன்.
நல்லா வடிகட்டி அந்த இதை சாரெல்லாம் எடுத்துட்டோம். இது நமக்கு தேவையில்லை, சக்கை தான். இதை இப்படி சூட்டோட மூடி வச்சிடலாம். கீ ரோஸ்ட்டும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். இந்த கீ ரோஸ்ட்டு சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை முடிச்சுட்டு அந்த லாஸ்ட்டில் அந்த வடச்சட்டியில் இருக்கிற அந்த சாதத்தில் போட்டு அப்படியே 2 பீஸோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தக்காளி சூப்பு, சிக்கன் ghee roast ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.